இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நல்ல கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. இன்னொன்றையும் சொல்கிறேன், அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் சொந்த பலமுள்ள கட்சி, சொந்த பலம் வாய்ந்த கட்சி. திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் பலம் இழந்த கட்சி. அதனால்தான் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி, எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி. இவர் கட்சியை பத்தி நம்பி நிக்கல, இவர் கட்சி நம்பி நிக்கல, கூட்டணி நம்பித்தான் நிற்கிறார். ஆனா நம்ம கூட்டணியில் அங்கம் வைக்கிற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சிகள். தேர்தல் நேரத்தில் நம்ம கூட்டணி வைப்போம். எப்பொழுதும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், எல்லா தேர்தலிலுமே தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்புதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நாம் கூட்டணி அமைச்சோம். அதே போல் இப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு அற்புதமான கூட்டணி அமைக்கப்படும். நம்முடைய கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும், சந்தேகமே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் சந்தேகத்தை போக்கின்ற அளவுக்கு நான் விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். அதோட ரெண்டாயிரத்தி அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக தலைமை தான் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும். அண்ணா திமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற பொது செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணா திமுக ஆட்சி நடக்கும். அது எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு மக்கள் விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முற்பட்டு விட்டார்கள். மக்கள் ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் கொதித்து எழுப்பி விட்டார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தோல்வி பெறும், அண்ணா திமுக தலைமையில் அமைக்கிற கூட்டணி வெற்றி பெறும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி.